எத்தனையோ பேர் கடனால் அவமானப்பட்டிருக்கிறோம், கடனால் தலைகுனிவு ஏற்படுத்தியிருப்பாங்க. அதே போல் கடனால் தற்கொலை எண்ணங்கள் வரைக்கும் போய் தற்கொலை அல்லது அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய கன்னி பெண் குழந்தைகளுக்கு செருப்பு தானம் செய்யலாம். அல்லது அவர்கள் அதாவது அவர்களுடைய மகிழ்ச்சி எந்த அளவுக்கு உச்சகட்டம் போகுதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். எவர் ஒருவர் கன்னிமார்களுடைய வழிபாடுகள் சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இழுப்பை எண்ணெய் வழிபாடுகள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடன் முற்றிலும் அடைபடும் அப்படிங்கிறது உண்மை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து திருமதி ரேவதி. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி அடைப்பது, கடன் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயமா, ஜாதகம் இருப்பவருக்கு கடன் அடைப்பதற்கு என்ன வழிபாடுகள் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கலாம், ஜாதகம் இல்லாதவர்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக கால புருஷ தத்துவப்படி 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன் ஸ்தானமும், அதே போல் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் கடனுக்கு அதிபதியாகவும் கூட புதன் இருந்தால் மீளா கடன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அதே போல் ஒரு ஜாதகத்தில் குரு கேது சேர்ந்தால் கடன் கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான விஷயம். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடியது குருவாக இருந்தாலும் கூட, குரு கேது சேர்க்கையாக இருந்தாலும் கூட, கோடிகள் ஒரு பக்கம் புரண்டு கொண்டிருந்தாலும் ஒரு பக்கம் கடனும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. நம்ம ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய விதிகள் இருக்குது. ஆனால் பொதுவாக 6ஆம் இடம் கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம், 8ஆம் இடம் கடனை அடைவதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதனால தான் 8ஆம் இடத்தை அவமானமாக வச்சாங்க. எத்தனையோ பேர் கடனால் அவமானப்பட்டிருக்கிறோம், கடனால் தலைகுனிவு ஏற்படுத்தியிருப்பாங்க. அதே போல் கடனால் தற்கொலை எண்ணங்கள் வரைக்கும் போய் தற்கொலை செய்தவர்கள் கூட எத்தனையோ நம்ம பேப்பர்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடிய கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனை கொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது யாருனாலும் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயந்தான். அப்போ அதை எப்படி சீக்கிரமாக அடைக்கலாம்? அப்போது ஜாதகம் இருப்பவருக்கும் இல்லாதவருக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மனிதன் பிறப்பது நம்மளுடைய கர்மாவை கழிப்பதற்கு மட்டுமே. அதில் ஏதாவது ஒரு வழியில் கர்மா கழியும். ஒரு சிலருக்கு கடனில் கழியும், ஒரு சிலருக்கு நோயில் கழியும், ஒரு சிலருக்கு அவமானத்தில் கழியும், ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்கன்னா திருமண வாழ்க்கையில் கழியும், ஒரு சிலருக்கு தாய் தந்தை யோகம் இல்லாமல் இருக்கும், தாய் தந்தை இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதுபோல் ஒரு சிலருக்கு எல்லாத்துக்குமே கர்மாவை கழித்துத்தான் நம்ம இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத விதிக்கப்பட்டது. அதற்கு தான் நம்ம மனிதராக பிறந்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கடனை எப்படி, கடனால் வரக்கூடிய கர்மாவை எப்படி குறைப்பது, அப்போ கடனை எப்படி அடைப்பது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போது காலபுருஷ தத்துவப்படி 6ஆம் இடம் கடன் ஸ்தானம். அந்த வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி வீடு. அந்த கன்னிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். சூட்சமமாக கடனை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம்.
அப்போது இந்த 6ஆம் வீடு கன்னி வீடு அப்படிங்கிறதுனால அடிக்கடி கன்னிமார், அதுவும் 7 கன்னிமார்னு நம்ம சொல்லுவோம். நான் சொல்லியிருக்கேன் கேது கடனை அதிகப்படுத்தும். அப்போது 7ங்கிறது கேதுவனுடைய எண். அப்போது இந்த 7 கன்னிமார்களை எவர் ஒருவர் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வழிபாடு செய்துட்டு வரீங்களோ அவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் முற்றிலும் அப்படியே குறைந்து கொண்டே வரும். முதல் விஷயம். ரெண்டாவது, பெண் குழந்தைகள் இருக்கும் வீட்டில் அதிகமாக கடன் ஏற்படாது. ஏன்னா பெண்கள், பெண் குழந்தைகள் இவங்கெல்லாம் mahalakshmi யின் ரூபம். அப்போ பெண் குழந்தைகள் எந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், பெண் குழந்தைகள் இருக்கிறது கிடையாது. எந்த வீட்டில் பெண் குழந்தைகள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக ஒரு பெண் வாழ்கின்றார்களோ அந்த இடத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். கன்னி பெண்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா 12 வயதிற்கு உட்பட்ட பெண்கள், பெண் குழந்தைகள், அவங்களுக்கு எவர் ஒருவர் kanni poojai செய்து வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு கடன் தொல்லை ஏற்படுவது இல்லை. இது முதல் கேட்டகரி. கடனே ஏற்படாது. இப்படி இருக்கக்கூடிய குடும்பத்தில் கடனே இருக்காது. அதே போல் எங்களுக்கு பெண் குழந்தைகள் இல்லைங்க, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு பெண் குழந்தைகள் அல்லது அநாத ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய கன்னி பெண் குழந்தைகளுக்கு செருப்பு தானம் செய்யலாம். அல்லது அவர்கள் அதாவது அவர்களுடைய மகிழ்ச்சி எந்த அளவுக்கு உச்சகட்டம் போகுதோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ இந்த குழந்தைகள் என்ன நிறைய விரும்பி கேட்கும், சாக்லேட் கேட்பாங்க, அதே போல் ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்க. இது போல் இல்லாத குழந்தைகளுக்கு, இருக்கின்ற குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அதனுடைய பொருளினுடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இல்லாத குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுத்து பாருங்களேன், அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும், அவங்க எப்படி சிரிப்பாங்க, அவங்க வந்து அந்த டைம் நம்மளை பாராட்டுவாங்க, இவங்க நல்லா இருக்கணும். ஒவ்வொரு அநாத ஆசிரமத்தில் நம்ம அன்னம் கொடுத்தோம், அதாவது அன்னதானம் பண்ணோம்னா அன்னைக்கு நமக்காக ப்ரே பண்ணுவாங்க. அதே போல தான் அந்த குழந்தைகள் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி எந்த குழந்தைகள் நினைக்கின்றதோ அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்க, உங்கள் கடன் முற்றிலும் குறைந்து கொண்டே வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அடுத்தடுத்து கடன் வந்துக்கிட்டே இருக்கு, கடனே வராமல் இருக்கிறதுக்கு கன்னி தெய்வ வழிபாடுகள், பெண் குழந்தை வழிபாடுகள், பெண்களை நல்லா வச்சுருக்கணும்னு எடுத்துட்டோம். கடன் வந்துட்டே இருக்குது, கடனால் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், எங்களால் சுத்தமாக கடன் அடைக்கவே முடியல, கடன் தீரணும், டோட்டலாக ஜீரோ வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதற்கு 8ஆம் இடம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு இடம் ஜாதகத்தில். அப்போது காலபுருஷனுக்கு 8ஆம் இடமா எது வருதுன்னா செவ்வாய். செவ்வாயினுடைய அதிபதி வீரபத்திரர் மற்றும் முருகன். அதனால தான் கடன் தீருதா முருகனுக்கு செவ்வரளி மாலை போடுங்க, murugan valipadu pannunga, செவ்வாய்க்கிழமை முருகனை போய் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாமே சூட்சமமான விஷயம் இதுதான். அப்போ எவர் ஒருவர் செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கும் வீரபத்ரருக்கும் செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு கடன் முற்றிலும் அடைபடும். அதுவும் 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும், அல்லது 9 தீபங்கள் இலுப்பை எண்ணெயில் ஏற்றி வழிபாடு செய்யணும். இலுப்பை எண்ணெய்க்கு அதிபதி யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா புதன். ரேவதி நட்சத்திரத்திற்குண்டான மரம் இலுப்பை மரம். அப்போ இலுப்பை ரேவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். ரேவதி அப்படின்னாலே செல்வம், செழிப்பு அப்படின்னு சொல்றதா அந்த நட்சத்திரமே. செல்வந்தர்கள் எல்லாமே ரேவதியில தான் பிறப்பாங்க மேக்சிமம். அப்போ அந்த செல்வம் வரணும், செல்வம் வந்தால் தானே நம்ம கடன் அடைக்க முடியும். அப்போ செவ்வாய்க்கிழமை நாள் முருகனுக்கு இந்த புதனின் ஒரு எண்ணெயாக இருக்கக்கூடிய இலுப்பை எண்ணெய் ஏற்றி, அதுவும் முக்கியமாக முடிஞ்சால் சிகப்பு திரியில போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் கெட்டிருந்தால் சிகப்பில் போட வேண்டாம், நார்மல் திரியிலேயே போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக கடன் மிக விரைவில் டோட்டலாக ஜீரோவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பலன். எவர் ஒருவர் கன்னிமார்களுடைய வழிபாடுகள் சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு இலுப்பை எண்ணெய் வழிபாடுகள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடன் முற்றிலும் அடைபடும் அப்படிங்கிறது உண்மை. ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி 4ஆம் வீட்டில் இருந்தால் கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க. 6ஆம் அதிபதி 11ல இருந்தால் வர லாபம் எல்லாமே கடன் கட்டுறதுக்கும் நோய்க்கும் போகும். இப்படி 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் எந்தெந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அது சார்ந்து அவங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுக்கு பொதுவாக இந்த பரிகாரம் செய்தாலே கேட்கும். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6ஆம் இடம் 8ஆம் இடத்திற்கு உண்டான வழிபாடுகள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்து செய்யும் பொழுது 100க்கு 200% முற்றிலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். இது போல பல தகவல்கள், பல பரிகாரங்கள், பல ஜோதிட நுணுக்கங்கள், ஜோதிட பலன்கள் எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலையும் தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.